வணக்கம் நண்பர்களே, வாசிப்பது நுண்துதுமி ரமணன். கான்சாஹிப் பூலித்தேவர் மேல் பெரும் கோபத்தில் இருந்தான். நெல்லையில் தன்னை ஓட ஓட விரட்டினானே, அவனை தான் செவ்வல்பாளையத்திலிருந்து ஓட ஓட விரட்ட வேண்டும் என்று முடிவு செய்தான். நேரடியாக பூலித்தேவரை தாக்குவதை விட அவருக்கு முன்னுள்ள சிறு சிறு நகரங்களை முற்றுகையிட்டு இறுதியில் அவனை விரட்ட வேண்டும் என்ற முடிவுக்கு வந்தான். 1757ஆம் ஆண்டு மார்ச் 5ஆம் தேதி தனது படைகளோடு ஆழ்வார்குறிச்சியை தாக்கினான் கான்சாஹிப். இதை அறிந்த பூலித்தேவர் தனது படைகளோடு அங்கு சென்று சாஹிப்பை தாக்கினார். காலை 7 மணி முதல் இரவு 7 மணி வரை இருவருக்கும் கடும் போர் ஏற்பட்டது. வெடிமருந்துகளின் தாக்குதல்களை சமாளிக்க முடியாமல் பூலித்தேவனின் படை வீரர்கள் 300 பேர் இறந்தனர். தேவர் தனது இரு முக்கிய தளபதிகளை இழக்க நேரிட்டது. மேலும் வடகரை பாளையக்காரர் சின்னாத்தேவர் ஒரு காலை இழந்தார். தனது படை வீரர்களை இழந்த சோகம் தேவரை இம்சித்தது. கான்சாஹிப் வெற்றி பெருமிதத்தோடு துள்ளினான். ஆற்காடு நவாப் முகமது அலி தனது தம்பி மாபூஸ்கானை நம்பாமல் கான் சாஹிப்பையே நம்பியதால் அண்ணனுக்கும் தம்பிக்கும் விரிசல் ஏற்படுகிறது. கான் சாஹிப்புக்கு மாபூஸ்கானை எப்போதும் பிடிக்காது. முகமது அலி கான் சாஹிப்பை படை தளபதியாக்கியதோடு அவனை கப்பம் வசூலிக்கவும் அனுமதி அளித்தான். மேலும் கும்மினியார்கள் கான் சாஹிப்பை தங்களது ஏஜென்டாக நியமித்தார்கள். தனக்கு மரியாதை இல்லாத இடத்தில் இருக்க பிடிக்காமல் மாபூஸ்கான், நபிகான் கட்டாக், பர்கத்துல்லா ஆகியோர் பூலித்தேவரிடம் அடைக்கலமானார்கள். தன்னை எதிர்த்தவர்கள் தன்னை நாடி வருவதை அறிந்து அவர்கள் மேல் கோபம் கொள்ளாமல் அன்புடன் வரவேற்றார் பூலித்தேவர். இங்கே பூலித்தேவருடைய மதத்தை கடந்த நல்லெண்ணம் ஏற்பட்டதை நீங்கள் உணரலாம். பகைவர்க்கும் அருள்வாய் என்ற வாக்கிற்கு ஏற்ப பூலித்தேவர் நல்லிதயத்தை காணலாம். அவர்களின் பாதுகாப்புக்கு ஏற்பாடு செய்த பூலித்தேவர் அவர்களின் மதப்படி வாழவும் உதவினார். ஆழ்வார்குறிச்சியை கைப்பற்றிய கான்சாஹிப் திருநெல்வேலி கோட்டையை முற்றுகையிட்டான். அவனை எதிர்க்க பூலித்தேவர் தன் படை ஒன்றை அனுப்பி வைத்தார். கொல்லங்கொண்டானின் பாளையத்துக்காரர் வாண்டையத்தேவர் கான்சாஹிப்பை கடுமையாக எதிர்த்தார். இரு படைகளும் மோதின. பல மணி நேர மோதலுக்கு பின் வாண்டையத்தேவர் பின்வாங்கினார். அவரின் படைவீரர்கள் பலர் இறந்தனர். கான்சாஹிப் பேயாய் பலரை வெட்டி கொன்றான். வாண்டையத்தேவனும் அவரின் அமைச்சர் வந்தியத்தேவனும் பூலித்தேவரின் படைகளோடு நெற்கட்டான் செவலுக்கு அடைக்கலமாய் சென்றனர். கான்சாஹிப் வெற்றி பெற்றாலும் அவனின் குதிரைகளை பூலித்தேவரின் படை வீரர்கள் வெட்டி கொன்றனர். இதனால் கான்சாஹிப் மிகுந்த வேதனை அடைந்தான். கான்சாஹிப்பின் வெற்றி பூலித்தேவரை சிந்திக்க வைத்தது.
ஆற்காடு நவாப், யூசுப் கான், கும்மினி அரசு இவர்கள் ஒன்று சேர்ந்து பாளையங்களை தங்கள் ஆட்சிக்கு உட்படுத்தி கொள்ளையடிக்க முடிவு செய்துவிட்டனர். கும்மினிக்கு அடிமையான நவாபை எண்ணி வேதனை அடைந்தார் பூலித்தேவர். அரசு என்பது மக்களை வாழ வைக்கத்தான், மக்களை சுரண்ட அல்ல. கும்மினியை விரட்ட ஒரே வழி பாளையத்தாரர்கள் அனைவரும் ஒன்று சேர வேண்டும். மற்ற குறுநில மன்னர்களும் ஒன்றிணைய வேண்டும். தமிழ் மண்ணை அந்நியர் ஆள்வதையோ அடிமையாக்குவதையோ அனுமதிக்க கூடாது. அவர்கள் அனைவரையும் ஒன்றிணைத்தால் கும்மினியையும் நவாபையும் நாட்டை விட்டே துரத்தி விடலாம் என்று எண்ணமிட்டார் பூலித்தேவர். இதற்காக சங்கரன்கோவில் ஆலயத்தில் தேவர் ஒரு ஆலோசனை கூட்டத்தை கூட்டினார். கூட்டத்தில் கலந்து கொண்டோர் நடுவக்குறிச்சி குற்றாலத்தேவர், சுப்பையா தேவர், சாம்பத்தேவர், எட்டப்பர், மாபூஸ்கான் ஆகியோர். பூலித்தேவர் அங்கு கூறிய திட்டங்கள்: கும்மினியர் நம்மை ஆள்வதை தடை செய்ய வேண்டும். கப்பம் என்று எவரும் நம்மிடம் கேட்கக்கூடாது. நம் தேசத்து சுதந்திரத்தை யாருக்கும் விட்டு கொடுக்க கூடாது. நாம் சுதந்திரமானவர்கள், எவருக்கும் அடிமை இல்லை. நாம் ஒற்றுமையாயிருந்து அந்நியர்கள் ஆள்வதை எந்த நாளும் ஏற்கக்கூடாது. பூலித்தேவரின் திட்டங்களை அனைவரும் வரவேற்று கையொப்பமிட்டனர். திருநெல்வேலியில் பாளையக்காரர்கள் புரட்சியில் ஈடுபட்டனர். கும்மினியர்கள் கப்பம் கேட்பதை கைவிட வேண்டும் என்று கலவரம் செய்தனர். கிழக்கிந்திய கும்மினிக்காரர்கள் திருநெல்வேலி பகுதி பல ஏக்கர் நிலங்களை 3 லட்சங்களுக்கு வாங்கி முதலி என்பவருக்கு பல லட்சங்களுக்கு குத்தகை விட்டனர். முதலி பாளையக்காரர்கள் தங்கள் பகுதியில் விளையும் நெல்லை தனக்குத்தான் குத்தகை விட வேண்டும் என அது கிழக்கிந்திய கும்பெனியாரின் உத்தரவு என்று முரசறைந்தான். இதை கேட்ட பூலித்தேவன் கொதித்தெழுந்தார். ஏழை விவசாயிகளின் விளைநிலங்களை அவர்களை அதட்டி உருட்டி மிரட்டி ஏமாற்றி வாங்க கும்மினியானுக்கு எங்கிருந்து தைரியம் வந்தது? எங்கள் நிலங்களை வாங்க இவன் யார்? எத்தனை திமிர் இருந்தால் குத்தகை விடுவான்? பூலித்தேவனின் புரட்சி முழக்கத்தை கேட்ட அவரின் படையினர் நெல்லை பகுதியில் தங்கியிருந்த கும்மினி படையினரை அடித்து உதைத்தனர். கும்மினி படையினரின் கூடாரத்தை எரித்து சாம்பலாக்கினர். பூலித்தேவனின் படைவீரர்கள் பாளையங்கோட்டையில் முகாமிட்டிருந்த படைவீரர்களையும் கடுமையாக தாக்கினர். பூலித்தேவனின் கடும் தாக்குதலால் பாதிக்கப்பட்ட கும்மினி படைவீரர்கள் மேலிடத்துக்கு தகவலை அனுப்பினர். அவன் உடனே பெரும்படையோடு பாளையங்கோட்டைக்கு வந்தான் கான் சாஹிப். கங்கை கொண்டான் என்ற இடத்தில் முகாமிட்டிருந்த கான் சாஹிப் பூலித்தேவன் தன்னை வந்து சந்தித்து பேச வேண்டும் என்று ஒற்றர் இருவரை அனுப்பி வைத்தான். கும்மினியின் அடிமையாய் பேச தமிழ் மன்னனுக்கு ஒன்றுமில்லை என்று சொல்லுங்கள் என்றார் பூலித்தேவர். எங்கள் மன்னரை பகைத்தால் நீங்கள் மண்ணோடு மண்ணாய் போய்விடுவீர்கள் என்று ஒற்றர்களில் ஒருவன் கூற, என்னை காண வந்தாய் என்பதற்காகவும் தூது ஆள் என்பதற்காகவும் உன்னை உயிரோடு விடுகிறேன். எங்கள் தமிழ் மண் எதிரிக்கும் அன்பு காட்டுகிறது. தமிழ் மண்ணில் பிறந்த மருதநாயகம் என்ற இந்த கான் சாஹிப் பிறந்த மண்ணின் மேல் பற்றில்லாமல் நவாபுக்கும் கும்மினிக்கும் அடிமையாக வாழ்வது அவனுக்கு வெட்கக்கேடு.
நாங்கள் தோற்றாலும் எங்கள் மண்ணிற்காகவே என்பதை உங்கள் அரசரிடம் எடுத்து கூறுங்கள். என்னால் கான் சாஹிப்பை சந்திக்க முடியாது, போங்கள் என்று ஒற்றர்களை அனுப்பி வைத்தார் பூலித்தேவர். அன்றிரவு தன் படையினரிடம், நாளை நாம் தைரியத்தோடும் தன்னம்பிக்கையோடும் எதிரியின் பெரும் படையை கண்டு கலங்காமல் தாய் மண்ணிற்காக உயிரை தியாகம் செய்கிறோம் என்ற துடிப்போடு போரிடுங்கள் என்றார் பூலித்தேவர். விடிந்தது. இரு படைகளுக்கும் போர் நடந்தது. கான் சாஹிப் வெடிமருந்துகளை பூலித்தேவன் படையினர் மேல் எறிய, மறவர் படை வீரர்கள் வல்லையம், ஈட்டி, வில்வாள் என்ற பாரம்பரிய கருவிகளை சாஹிப் படை மீது இடியாய் கொட்ட கடுமையான போர் நிகழ்ந்தது. கான் சாஹிப் பூலித்தேவர் படையினரை தனது வாளால் 5 பேர்களை கொல்ல, பூலித்தேவர் களத்தில் மின்னல் போல சாஹிப்பின் படை வீரர்களில் 10 பேர்களை வெட்டி சாய்த்தார். 2 நாட்களுக்கு மேல் நடந்த போரில் சாஹிப்பின் வெடிமருந்துகளால் பூலித்தேவரின் படைக்கு பெருத்த பாதிப்பு ஏற்பட்டது. பாதி அளவு படை வீரர்கள் மண்ணில் இரத்த சகதியாய் கிடப்பதை கண்ட பூலித்தேவன் வேதனையோடு போரை விட்டு விலகினார். கங்கை கொண்டானிலிருந்து மதுரை வழியே நெற்கட்டான் செவலுக்கு வந்தார் பூலித்தேவர். மதுரையில் கும்மினி தளபதி கேப்டன் காளியாட் என்பவனை சந்தித்தார் பூலித்தேவர். நீ கப்பம் கட்ட மாட்டேன் என்கிறாயாமே என்று கேட்டான் காளியாட். உழைக்காமல் பிச்சை கேட்பது படு கேவலம். திமிராக பேசுகிறாய். கான் சாஹிப்பிடம் தோற்றும் உன் கொடுப்பு அடங்கவில்லை. அவன் உன்னை கைது செய்யாமல் விட்டது அறிவீனம். போரில் வெற்றி தோல்வி சகஜம். எங்கள் நாட்டை அபகரிக்க திட்டம் போடும் கும்மினி அரசை எதிர்ப்பது திமிரா? எங்களிடம் கப்பம் கேட்க உங்களுக்கு உரிமை இல்லை. உன்னை அடக்காமல் விடமாட்டேன் என கும்மினி தளபதி கத்த, அதையும் பார்க்கலாம் என்று கூறிவிட்டு தன் படையுடன் தன் பாளையத்துக்கு திரும்பினார் பூலித்தேவன். ஏன் தான் இந்த கும்மினியார் அதிகார வெறிபிடித்து அலைகிறார்களோ? இந்த வெறிபிடித்த மிருகங்களை கொன்றே ஆக வேண்டும். பாளையக்காரர்கள் அதிகாரத்துக்கு அணிபணிய மாட்டார்கள் என்பதை கும்மினிக்கு வெளிப்படுத்த வேண்டும் என்று தனக்குள் சொல்லிக் கொண்டார் பூலித்தேவன். அடுத்த போருக்கு தயாராக படைகளுக்கு போர் பயிற்சி அளிக்க முடிவு செய்தார். போர் பயிற்சி தீவிரமானது.
வணக்கம், நான் அருண் பேசுகிறேன். நான் எழுதின தமிழுக்கு ஏன் பெண் வடிவம் அப்படிங்கிற முதல் புத்தகம் அமேசான் கிண்டலில் வந்து அவைலபிளாக இருக்குது. அதை வாங்கி படிச்சுட்டு உங்களுடைய வேல்யூபிள் ஃபீட்பேக்ஸை வந்து ஷேர் பண்ணுங்கள். அந்த புக்குக்கான லிங்க்கும் வந்து இந்த வீடியோக்கான டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நன்றி.